சுருக்கமாக நமது சமுதாயத்தின் சார்பிலே கட்டக்கூடிய கண்ணகி கோயில் பற்றி இந்த விழாவிலே ஒரு சில நிமிடங்களில் அவங்களுடைய கருத்தை தெரிவிப்பார்கள். அவர்களை திரு மைய அவர்களை இந்த விழாக்குழு சார்பாக பேச வருமாறு அழைக்கிறேன்.
அனைத்து சொந்தங்கள் பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மேல்கரை திருவிழாவுக்காக கடந்த நான்கு ஐந்து வருடங்களாக தொடர்ந்து விழாவுக்கு கலந்து கொள்ளும் பாக்கியத்தை தந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வருஷமெல்லாம் உங்கள் ஊரிலே நாங்களும் எங்கள் ஊரை போலவே வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இறைவனின் அருள் பெற்றும் நமது மக்களின் நல்ல ஆசிகளை வாங்கியும் தொடர்ந்து கொண்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் எங்களது பணி பேச்சளவில் மட்டுமில்லாமல் ஒவ்வொரு செயலிலும் உங்க ஊர்லேயே கேட்டாலே தெரியும், மக்களை சார்ந்த மனிதம் சார்ந்த விஷயங்களை முதலில் நாங்கள் முன்னெடுத்து கொண்டு இருக்கின்றோம். அது எதுவாக இருந்தாலும் சரிதான், நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ஒரு போன் போன் பண்ணோடனே அதுக்குள்ள ஆயத்தங்களை நாங்கள் உடனடியாக மாவட்ட ரீதியாகவும் மாநில ரீதியாகவும் எடுத்து பல மனிதம் சார்ந்த விஷயங்களை நமது இனத்துக்காக அழகிய முறையில் செய்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா மைக்கில் பேசிக்கிட்டு போவது மட்டும் எங்களது பணி கிடையாது. ஒவ்வொரு நாளும் அது எந்த விஷயமாக இருந்தாலும் நம்மளை சார்ந்த மக்கள் அனைவருக்குமே அது தெரிந்த விஷயமாக இருக்கிறது. இப்படி நமது சமுதாய மக்களை ஒருங்கிணைத்தும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய என்னென்ன கடமைகளை எங்களால் முடிந்த அளவுக்கு எங்கள் பணியை கூட துச்சமாக நினைத்து அனைத்து நேரங்களையும் நாங்கள் செய்து கொண்டிருப்பதுதான் எங்கள் பணி. அது அனைவருக்குமே தெரியும். ஏன்னா நான்கு வருடங்கள் இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். ஆதலால் பேசிட்டு போறாங்களே என்னன்னு நீங்க நினைக்க வேண்டாம். அதே மாதிரி இப்போ ஒரு பெரும் பணியை நாங்கள் சென்ற வருடம் தான் பேசினோம். அது ஒரு பெரும் பணி, உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு கண்ணகியை புத்தக புத்தகத்தில் தான் நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். நம் இன தெய்வமான அந்த கண்ணகி தேவிக்கு வந்து நாம் அழகிய முறையில் திருக்கோவில் கட்டி கட்டி கொண்டிருக்கின்றோம். சென்ற வருடம் இந்த திருக்கோவிலில் நாங்கள் பயந்துகிட்டு ஐயோ என்ன செய்ய போறோம், அதுவும் ஒரு பத்து சென்ட் இடத்தை நாகர்கோவில் மாநகராட்சியில் கோட்டாரில் வாங்கி இருக்கோம்.
இடம் விலைக்கு வாங்கி அதில் ஒரு பிரம்மாண்டமான கோவிலை எழுப்புவதற்காக நாங்கள் போன வருஷம் பேச சமயம்ல எப்படி வாங்க போறோம், என்ன செய்ய போறோம்னு நாங்க படபடத்துட்டு இருந்த காலத்தில் இந்த இறையின் அருளாலும் மக்களின் ஆசியினாலும் அந்த இடத்தை நாங்க கையகப்படுத்திட்டோம், வாங்கிட்டோம். இப்பொழுது அதற்குள்ள பூஜையும் முடிந்து விட்டது. அடுத்தபடியாக வந்து அந்த கோவிலை நாங்க எழுப்புதோம். இது ஒரு பிரம்மாண்டமான கோவில். இந்த கோவில் வந்து நம் இனம் சார்ந்த தெய்வங்கள் மட்டும்தான் நம்ம இதுல வைக்கும். கண்ணகிய மூலவசராகவும் அடியார்கள், நமது அறுபத்தி நாலு அடியார்கள்ல வந்து ஆறு அடியார்கள் நம்ம அடியார்கள், நம் இனம் சார்ந்த அடியார்கள். அன்பில் பிரியார் போட்டு நம்ம இனம் சார்ந்த கோவிலாகவே வைக்கின்றோம். இது ஒரு ஒரு பிரம்மாண்டம். ரெண்டாவது வந்து நம்ம இரத்த பந்தங்களுக்கு வந்து பயங்கர ஒரு ஆற்றலை, பேராற்றலை கொடுக்கும் என்று நமது பல முன்னோர்களும் பல சாமிகளும் சொன்னது. அதுக்கப்புறம் தான் புத்தகத்துல படிச்சோம். முதல்ல அதை நீங்க செய்யுங்க. இதுவரை தமிழ்நாட்டில எந்த அளவுக்கும் கண்ணகிக்கு திருக்கோவில் கிடையாது. அதை குமரி மண்ணில் நம்ம வைப்பது வந்து நமது இனத்துக்கே பெருமை. ஏனென்றால் இது நம்ம வந்து நமது மக்களுக்காக ஒரு எழுப்பப்படும் ஒரு பெரிய கோவில். இந்த கோவில்ல என்ன விசேஷம் என்னவென்றால், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலதான் இந்த கோவில் வர அமைய இருக்கிறது. அதுல வந்து கீழே மேல அப்படி ஒரு அழகிய பிளானோடி நாங்க களம் இறங்கி கொண்டு இருக்கின்றோம். வெளியூர்ல இருந்து ஆள் வந்தாலும் தங்குவதற்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள் நடத்துவதற்காகவும், இனிமேல் வந்து இடம் இல்லாம இருந்து கல்வி சார்ந்த விஷயங்கள், பல அறிவு சார்ந்த விஷயங்கள் நம் இளைஞர்களை நாம் குறிவைத்தே இப்பொழுது நமது பணிகளை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு என்னென்ன பணிகள் எல்லாம் கல்வி சார்ந்த பணிகள், ரெண்டாவது ரெண்டாவது பட்சம் வேலை வாய்ப்பு போன்ற பல பணிகளை எங்கள் முழு பணியாக நாங்கள் இதை தொடர்ந்து கொண்டிருக்கோம்.
கையில தானே இருக்கு. ஆமா, நீ எப்ப கேட்க முடிஞ்சளவுக்கு
ஏன்னா ஐஏஎஸ் படிக்கணும்னாலும் அகாடமி வைக்கணும்னு அடுத்தது எல்லாம் பக்காவா ஸ்கெட்ச் போட்டு இந்த கோயில் வந்த உடனே நம்மளுக்கு இடம் வேணும்னு கீழேயே அதுக்குள்ள எல்லா விஷயங்களையும் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறோம். ரெண்டாவது கல்யாண மாலை என்று ஒரு பெரும் நிகழ்ச்சியை தமிழ்நாட்டுல நாங்க தான் முதல்ல பறந்து விரிந்த திருநெல்வேலியில வந்து அனைவருக்குமே ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வந்தாங்க.
அப்படி முன்னால போய் உட்காருங்க. போடு, நல்லா உட்காரு.
அது ஐயா பன்னீர்செல்வம் தலைமையில் அத்தனை செலவு ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வச்சு அத்தனையும் இலவசமாக செய்தது.
நீரி போ போ, வராதுல வராது.
இல்ல மாபெரும் நடந்த. அதற்கப்புறம் இப்ப தமிழ்நாட்டுல ஆங்காங்கே பல திருமணங்கள் எங்க நாங்க நடத்தினையிலே ஒரு இருநூத்தி இருபத்தி அஞ்சு இருநூத்தி இருபத்தி நாலு இருக்கும்ல சரவணா, இருநூத்தி இருபத்தி நாலு திருமணங்கள் நடந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒட்டுமொத்தமாக. அது குமரி மாவட்டத்திலேயும் நிறைய நடந்திருக்கு. அடியன் வாழும் தோப்போடியர் தெருவிலே நிறைய கல்யாணங்கள் நடந்திருப்பது பெருமைப்படுகிறோம். ஏன்னா ஒவ்வொரு ஆளும் சொல்ல சமயம் இவ்வளவும் தெரிந்தது, தெரியாமலும் நிறைய கல்யாண திருமணங்கள் நடந்திருக்கிறது. அப்படிதான் ஒவ்வொரு விஷயங்களும் முன்னெடுத்து கொண்டும் கோவில் திருப்பணிகளும் நடக்க முடியாததை நடக்க நமது இளைஞர்கள் உங்க ஊர்லயே அப்படிதான் எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் ஆகவும் நல்ல எந்த விஷயம்னாலும் கேட்டும் அது ஒரு ஒரு நெட்வொர்க்கை நாங்க கொண்டு வந்திருந்தோம். கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதாக ஒரு இருபத்தி மூணு ஊர்களை நாங்கள் ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று அந்த ஊர்களுடன் கலந்து பேசி மக்களுடன் மக்களாக சொந்தங்கள் பந்தங்கள் எல்லா விஷயங்களிலும் போகும் சமயத்துலதான் அது ஒரு வளர்ச்சி எங்களுக்கு தெரிகிறது. ஏன்னா இது கடும் பணி. ஏன்னா இப்போ உள்ள காலத்தில் கைபேசியில் காலத்தை கடந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திலே நம் சமுதாயத்தை பற்றி சிந்திக்கிறதுக்காக நம்மளுக்கு மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய இல்லாட்டா நம் சமுதாயம் நம்ம அதற்காண்டி ஜாதி வெறி கிடையாது, ஜாதி பற்றுதலோடு இருக்கும். நம் இனத்தை நம் கூட்டத்தை காப்பாற்ற வேண்டும் சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏன்னா இந்த காலகட்டங்கள் அப்படி போய்கொண்டு இருக்கும் காலகட்டங்களாக இருக்கிறது என்ற காரணத்தினால் அதற்காக அழகிய பணியை எடுக்க தலைவர் அவர்களும் செயலாளர் அவர்களும் மற்றும் அனைத்து நண்பர்களுடன் ஒரு கூட்டாக ஒரு பயணிப்பதில் ஒரு பெருமையும் இந்த விழாவில் பேசுவதில் ஒரு பெருமையான விஷயமாக பேசி தொடர்ந்து இந்த விழாவுக்கு நாங்கள் வருவோம் என்று உறுதியளித்தும் அடுத்த வருடங்கள்லாம் கண்ணகி திருக்கோவிலுக்கும் கும்பாபிஷேகம் வந்துடும் மேக்சிமம். ஏன்னா இது ஒரு பிரம்மாண்டமாக நாங்கள் வடிவமைப்பதனால் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செதி செதுக்கிறோம். அதில் உங்கள் பங்களிப்பையும் பங்களிக்குமாறு மிகுந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு இதற்கெல்லாம் வித்திட்ட எங்கள் ஐயா வாணியர் சிற்பி ராம பன்னீர்செல்வம் செட்டியார் அவர்களின் தலைமையில் தான் கும்பாபிஷேகம் நடக்கப் போகிறது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நல்லதொரு நாளில் வாய்ப்பு வழங்கிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மிக்க மகிழ்ச்சிகள், மிக்க நன்றி.